இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷருடைய நெற்றிகளில் அடையாளம் போடு. இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் நமக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாய் ஒரு மனுஷனை தேடுகிறேன். இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷன், இந்த சத்தம் கேட்கிற நீயே அந்த மனுஷி. பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிற ஆண்டவருடைய சத்தம் உன் காதில் தொனிக்கட்டும். எழுப்புதல் பற்றி எரியட்டும், எழுப்புதல் வெடித்து சிதறட்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஜெபம் பண்ணும்படி முழங்காலிலே மணிக்கணக்காய் நிற்கிற ஒரு எழுப்புதல் தேசத்தின் மீது ஊற்றப்படட்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வசனத்தின்படி வாழும்படி, வசனத்தை உயிராய் நேசிக்கும்படி வசனத்தின் ஆவி அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் நம்மேல் அந்த ஆவியானவர் ஊற்றப்படும்படி இந்த நாட்களிலே நம்மேல் அழகாய் அக்கினியாய் நிரம்பிக் கொண்டிருக்கிறவருடைய மகிமை நிரம்பிக் கொண்டிருக்கிறது, நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துதலை சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். காரணம், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சோர்ந்து போகாதீங்க. வாழ்க்கையில் எத்தனை பாடுகள் பிரச்சனைகள் வந்தாலும், இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசித்தாலும், என்னதான் இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் இருந்தாலும், என்னதான் சரீர பிரகாரமான வியாதிகள், பாவங்கள், அந்தகாரங்கள் சூழ்ந்து கொண்டாலும், கொஞ்ச காலம் பாடு, அதன் பிறகு அழகாய் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்த நான் பேசுகிற இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தெய்வம். எனவே தைரியமாக இருங்கள். இந்த நிகழ்ச்சிக்கென்று பிரத்யோகமாக கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அந்த வார்த்தையை உங்களுக்காய் சொல்லி, இந்த பிரச்சனைகளில் இருந்து, இந்த போராட்டங்களில் இருந்து, இந்த நெருக்கங்களில் இருந்து எப்படி நாம் தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்வது, அதை மேற்கொள்வது, ஜெயிப்பது, தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். யாக்கோபு எழுதின அந்த நிருபத்திலே, அந்த புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதாயிருக்கிறது.
ஆண்டவர் இந்த நிகழ்ச்சிக்கென்று பேசுகிற ஒரு பிரத்யோகமான வார்த்தை, நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் ஜெபம் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது.
ஒரு நீதிமான், இயேசுவின் இரத்தத்திலே கழுவப்பட்ட ஒரு நீதிமான். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்தால், இந்நாட்களிலே யார் நீதிமான்? வாசிக்கலாம் அந்த தேவ வசனத்தை.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோப ஆக்கினைக்கு நீங்கலாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட அத்தனை பேரும், பாவம் மன்னிக்கப்பட்ட அத்தனை பேரும் நீதிமான்கள். அதே ரோமர் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
அவர் மேல் வைக்கிற விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கை வாசிக்கலாமா?
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள்.
அவருடைய கிருபையினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை பெரிய கிருபை! ஆனால் அதே நேரத்தில் இந்த உலகத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய நீதித்துவம், அந்த நியாயப்பிரமாணங்களை கை கொண்ட ஒருத்தராகிலும் நீதிமானாய் இருந்ததே கிடையாது. நீங்கள் ரோமர் எழுதின நிருபத்தில் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று பனிரெண்டு வசனங்களை வாசிக்கலாமா?
அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
இந்த தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிற ஒருத்தரும் நீதிமான் ஆகிறதும் இல்லை. ஆனால் எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நீங்கள் அதில் ஐந்திலிருந்து ஒன்பது முடி இருக்கிற வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல எப்படிப்பட்ட கிரியைகளெல்லாம் செய்கிறவர்கள் நீதிமான் என்று எழுதியிருக்கிறது. அதை வாசிக்கலாமா? அந்த வசனங்களை நீங்களும் நீங்கள் அமர்ந்திருந்து தேவனுடைய வசனத்தை வேதத்தை வைத்து இதையெல்லாம் கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட நீதித்துவங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது, எவ்வளோ கடினமான ஆவிக்குரிய வாழ்க்கை இருந்திருக்கிறது. ஆனால் இந்த நாட்களிலே நமக்கோ இயேசுவின் இரத்தத்தினாலும் அவர் மேல் வைக்கிற விசுவாசத்தினாலும் அவர் மேல் வைக்கிற அவருடைய கிருபையினாலும் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அதை வாசிக்கலாம். எசேக்கியேல் பதினெட்டு ஐந்திலிருந்து ஒன்பது முடி இருக்கிற வசனங்களை.
ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தையும் நீதியையும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமல் தூர ஸ்திரீயோடே சேராமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திருப்ப கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் பொலிசை வாங்காமலும் அநியாயத்துக்கு தன் கையை விலக்கி மனிதருக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
இவ்வளோ கிரியைகளை செய்ய வேண்டும் பழைய ஏற்பாட்டின் நீதிமான்கள். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டில் இயேசுவின் இரத்தம் நமக்காய் சிந்தப்பட்டு நமக்காய் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்ட அதனுடைய பரிகாரத்தின் நிமித்தம் அழகாய் இலவசமாய் கிருபை, இலவசமாய் அந்த இரக்கம். எனவே அப்படிப்பட்ட இயேசுவின் நிமித்தம், இயேசுவின் மேல் இருக்கிற விசுவாசத்தின் நிமித்தம், இயேசுவின் மேலே வைத்த அந்த விசுவாசம், நம்பிக்கை, அவர் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாய் ஒரு நீதிமானாய் வாழ்கிற ஒரு மனிதன் அவன் உண்மையாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு ஊக்கத்தோடு பண்ணுகிற ஒரு வேண்டுதல் ஜெபம் அதிக பலனுள்ளதாய் இருக்கிறது. உங்க வாழ்க்கையில இந்த அனுபவத்துல வரணும். ஐயோ, நான் எத்தனையோ ஆண்டுகள் ஜெபிக்கிறேன், என் கணவர் ரட்சிக்கப்படலை. எத்தனையோ ஆண்டுகள் ஜெபிக்கிறேன், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை. என் வாழ்க்கையில இந்த தரித்திரம் மாறலை, என் வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறலை அப்படிலாம் நீங்க சொல்லி நீங்க கலங்குறீங்கல்ல. ஆனால் நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் அதிக பலனுள்ளது. உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட பலனுள்ள ஒரு வல்லமையான ஜெபத்தை நீங்கள் ஏறெடுக்கணும். அப்படி ஏறெடுப்பதற்கு ஒரு சின்ன தகுதி தான், இயேசுவின் மேல் இருக்கிற அந்த விசுவாசம், இயேசுவினுடைய கிருபையினால் நிறையப்பட்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நிச்சயம் நமக்கு இருக்குமே ஆனால் அது வல்லமையான ஜெபமாய் இருக்கும். நாம் என்ன கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அவர் நமக்கு தந்து விடுவார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினேழில் அப்படி எழுதியிருக்கிறது. மட்டுமல்ல, நாம் விசுவாசத்தோடு எதை கேட்டாலும் அவர் நமக்கு செய்கிறார் என்றுதான் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலில எழுதியிருக்கிறது. ஜெபத்தில எவைகளை கேட்டாலும், விசுவாசத்தோடு கேட்கிற ஜெபத்தில எதை கேட்டாலும் தருவார். ஏதோ ஒரு அற்புதம் உனக்கு தேவை, ஊக்கமான ஒரு வேண்டுதலுக்கு நேராய் கர்த்தர் உன்னை நிரப்புவாராக. உன் ஜெபங்கள் வல்லமை உள்ளதாய் மாறுமே ஆனால் ஓ அற்புதங்கள் அடையாளங்கள் நீ கேட்காமலே நடக்கும். உன் மன விருப்பத்தின்படி சங்கீதம் இருபது நாலு இருபத்தி ஒன்று ரெண்டின் படி உங்கள் மன விருப்பத்தின்படி உங்கள் ஜெபங்கள் எல்லாம் அவர் கேட்டு விடுவார். என கண்பானவர்களே, இந்த இரக்கம் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கட்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். லூக்கா ஏழு நான்கு.
அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்ததற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான்.
வேதம் சொல்லுகிறது, இயேசுவின் இடத்தில் கருத்தாய் வேண்டிக் கொண்டார்கள்.
அநேகருடைய ஜெப வாழ்க்கை என்பது ஒரு கடமைக்காக, ஒரு சடங்காச்சாரமாக, ஏதோ மனிதருக்கு புகழ்ச்சியாக அப்படியே ச அப்படியே அப்படியே தங்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சந்தை வெளிகளிலே, வீடுகள் தோறும், தெருவுகள் தோறும் அப்படியே பெரிய அப்படியே அந்த மாதிரி ஒரு ஜெபமெல்லாம் சில நேரங்களில் அப்படிப்பட்ட ஜெபத்தையும் ஏறெடுக்க வேண்டுமென்றும் வேதம் சொல்லுகிறது. ஆனால் எந்த மாதிரி மனுஷருக்கு புகழ்ச்சியாய், நான் பார் ஒரு எப்படிப்பட்ட வார்த்தை உடையவன், வசனம் தெரிந்தவன், என்னுடைய ஆளுமை அப்படியெல்லாம் உங்களை குறித்த பெருமைக்காக பண்ணுகிற ஜெபம் அல்ல. ஒரு நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரனுக்காக அந்த வேலைக்காரன் அந்த நூற்றுக்கு அதிபதி அனுப்பின அவருடைய காரியமாய் இது இப்படிப்பட்ட சீஷர்கள் அவனிடத்தில் வந்து, இயேசுவிடத்தில் வந்து அவனை குறித்து பேசும் பொழுது கருத்தாய் வேண்டிக் கொண்டார்கள். உங்க காரியம் கூட ஜெபம், ஒரு குடும்ப ஜெபத்தில் கருத்தாய் பிள்ளைகளுக்காக, உங்களுடைய உங்களுடைய எதிர்காலத்துக்காக, தேவ சித்தத்திற்காக, வழி நடத்துதலுக்காக, பாதுகாப்புக்காக நீங்கள் கருத்தாய் ஏறெடுக்கிற ஜெபம் அதிக வல்லமை உள்ளது. மட்டுமல்ல, உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தையும் பதினேழாம் வசனத்தையும் கூட வாசித்து பார்த்தால், ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு தாயும் தகப்பனும் எப்படிப்பட்ட ஒரு கருத்தாய் அந்த பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும் வசனத்தை, ஒரு பரிசுத்த வாழ்க்கையை, கர்த்தரோடு இருக்கிற பக்தியுள்ள வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க வேண்டும் கருத்தாக என்று வேதமே சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் அதில் நான்காம் வசனம், கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். தேவனுடைய வசனங்களை நாம் கருத்தாய் கை கொள்ளும்படி அவரே நமக்கு கற்பிக்கிறார், போதிக்கிறார், நம்மை நமக்கு அதை போதித்து கொண்டிருக்கிறார். எனவே ஒரு கிருபை எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு தேவனுடைய வசனம் இருக்கிறது. அப்போஸ்தலர் பனிரெண்டு ஐந்தை நாம் வாசிக்கலாம்.
அப்படியே பேதுரு சிறைசாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள்.
தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, சபையார் ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். சபை, நிறைய பேர் சபைனாவே ஒரு கட்டிடம் என்று நினைக்கிறார்கள். சபை என்பது பல பேர் ஒருமனப்பட்டு ஐக்கியப்படுகிற ஒரு கூட்டம். நிறைய பேருக்கு தெரியல, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், ஏ அப்படியே சிலுவை, இயேசுவினுடைய சிலைகள், இதெல்லாம் பார்த்தா அதுதான் ஆலயம் என்று அநேகர் அதை நினைக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, கைகளினால் கட்டப்பட்ட எந்த ஆலயத்தில் அவர் வாசமாய் இருப்பதே இல்லை. அதே புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தெட்டில் எழுதியிருக்கிறது. எனவே ஒரு தேவனுடைய இரக்கம், நாம் தான் தேவனுடைய சபையாய் இருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு எழுதியிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதில் எழுதியிருக்கிறது. நீயும் நானும் நம்முடைய சரீரம்தான் தேவனுடைய ஆலயம். அவர் நமக்குள்ளே தான் வாசம் பண்ணுகிறார். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் என்றும் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளணும். சபையார், ஆதி திருச்சபையில சபையார் ஊக்கத்தோடு பேதுருவுக்காய் ஜெபித்த போது கர்த்தர் தேவதூதனை அனுப்பி பேதுருவை எல்லா கதவுகளை திறந்து அவனை வெளியே கொண்டு வந்து விட்டு அழிவுக்கு மரணத்திலிருந்து தப்புவித்தார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு குடும்பம் நீங்கள் ஊக்கத்தோடு ஒருமனப்பட்டு ஜெபித்தால் உங்கள் வீடுகளுக்குள்ளே ரட்சிப்பு வெளிப்படும். ஒருவேளை உங்களுடைய சபையார் நீங்கள் ஒருமனப்பட்டு ஜெபித்தால் அந்த பகுதியில் ஒரு எழுப்புதலை பற்ற வைக்கும். அநேகர் ரட்சிக்கப்பட்டு அநேகர் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறுவதற்கு அந்த சபை ஒரு கலங்கரை விளக்கை போல மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதே, அதுபோல ஒரு அழகாய் கர்த்தர் அதை பிரகாசிக்க பண்ணுவார். ஆனால் இன்றைக்கு சபைகள் என்ன செய்கிறது? பாரம்பரியத்தை பேசுகிறது, வசனத்தை விட்டு விட்டு மனித சடங்காச்சாரங்களை பேசுகிறது. ஆவியானவர் பேசாமல் மனுஷன் பேசுகிறான். ஒரு அசைவும் இல்லை சபைகளுக்குள்ளே. பாவம் பாவமாகவே இருக்கிறது, அக்கிரமம் அக்கிரமமாகவே இருக்கிறது. பதவிக்காக பணத்திற்காக ஏனோ தானோ என்று கர்த்தருடைய ஊழியங்களை வைத்துக்கும் பிழைப்புக்கும் செய்து கொண்டு இச்சைகளை நிறைவேற்றி கொண்டு சபைகள் பாழாகிறது. ஆனால் ஊக்கத்தோடு ஜெபிக்கிற ஜெப வீரர்கள் சபைகளுக்குள்ளே இருந்தால் எத்தனை நலமாயிருக்கும். நிறைய பேருடைய ஆளுமை அப்படி இல்லை. சபைகள் இன்றைக்கு சீரழிகிறது. வசனத்தின்படி செய்யாத ஒன்றும் நிலைக்கப் போவது இல்லை. என்னதான் ஒரு பெரிய ஒரு பிரபலமான ஒரு பெயரை பெற்றிருக்கிற ஊழியரே ஆனாலும் வசனம்தான் நிலை நிற்கப் போகிறது. அவர் வாயிலே புறப்படுகிற வார்த்தையை தான் கர்த்தர் கனம் பண்ண போகிறார். எனவே அவருடைய தத்துவங்கள், அவருடைய மேதாதைகள், ஞானங்கள் ஒன்றும் தேவனுக்கு முன்பதாய் பூரணப்பட போவது இல்லை. அவைகள் தேவனுக்கு முன்பதாய் பைத்தியங்களாகவும் இருக்கிறது. எனவே ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ளணும். சபையார் ஊக்கத்தோடு ஒருமனப்பட்டு, அதனால தான் உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பதை நாம் வாசிக்கலாம். அது தேவனுடைய வசனம் சொல்ல, உங்களில் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான். அப்ப ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டாயிரம் பேரை தானே துரத்தணும். அதை வாசிக்கலாம் தேவனுடைய வசனத்தை முப்பத்தி ரெண்டு முப்பது.
அவர்களுடைய கன்மலை அவர்களை விற்காமலும் கர்த்தர் அவர்களை ஒப்புக்கொடாமலும் இருந்தாரானால் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்தி இரண்டு பேர் பதினாயிரம் பேரை ஓடுவதெப்படி?
என கண்பானவர்களை, ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவதை துரத்த முடியும். மட்டுமல்ல, ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் எத்தனை பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? அது ஒரு மனத்திற்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. ஒரு கணவன் மனைவி ஒருமனப்பட்டால் அவங்க என்ன கேட்டாலும் கொடுப்பார். பெத்தவர்களும் பிள்ளைகளும் ஒருமனப்பட்டால் என்ன கேட்டாலும் கொடுப்பார். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் இன்பமா இருக்கிறது என்றுதான் வேத தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. என கண்பானவர்களே, உங்களுக்கு இந்த ரகசியம் தெரியட்டும். யோசுவா இருபத்தி மூன்று பத்தையும் நாம் வாசிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறது பாருங்களேன்.
உங்களில் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்.
எப்படிப்பட்ட ஜீவனுள்ள வசனம் பாருங்கள். ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான். மட்டுமல்ல, ஆண்டவரே நமக்காய் யுத்தம் பண்ணுவார். யாத்திராகமம் பதினாலு பதிமூணு பதினாலில் எழுதியிருக்கிறது, அவர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிற தேவன். மட்டுமல்ல, உங்களிலே ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு எதை வேண்டுறீங்களோ எதை கேட்குறீங்களோ அதை தருவேன் என்று மத்தேயு பதினெட்டு பத்தொன்பதில் எழுதியிருக்கிறது. அதை வாசிக்கலாம்.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரிய குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால்
பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் ம்
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஒரு மனம், ஊக்கம். நீங்க இப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கையை கொண்டிருந்தால் வல்லமையா இருக்கும். மாறாக கடமைக்காக, சடங்காச்சாரத்துக்காக ஏதோ ஒரு குடும்ப ஜெபம் பண்ற, ஏதோ ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு இருக்கிற, ஏதோ ஜெபம் பண்ணி பார்க்கலாம் அப்படியெல்லாம் ஒரு ஒரு பலவீனத்தோடு அதை செய்யாதிருங்கள். ஜெபத்தில வல்லமை இருக்கிறது. காரணம், சங்கீதம் அறுபத்தைந்து ரெண்டு சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்பார். நீ கூப்பிடுத்த கூப்பிட்டு அதுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தெய்வம் என்றுதான் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பதில் எழுதியிருக்கிறது, நீ கூப்பிடுவா, இதோ நான் இருக்கிறேன் என்று மறு உத்தரவு கொடுக்கிற தெய்வத்தை தான் நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அநேகருடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை. காரணம், வீணான வார்த்தைகள் பேசுகிற ஜெபம், பெருமையின் ஜெபம், அருவருப்பான ஜெபம், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்றுதான் யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்றில் எழுதியிருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஊக்கத்தோடு ஒரு ஆண்டுடைய ரத்தத்தில் கழுவப்பட்ட நிச்சயத்தோடு, ரட்சிக்கப்பட்ட நிச்சயத்தோடு நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளது. நீங்கள் ஒருமனப்பட்டு கருத்தாய் கேட்கிற ஜெபம் வல்லமை உள்ளது. நீங்கள் ஒருமனப்பட்டு கேட்கிற ஜெபம் வல்லமை உள்ளது.
அது மட்டுமல்ல, தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசிக்கும் பொழுது,
ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாயிருக்கும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூருங்கள்.
பாருங்க, ஊக்கத்தோடு கருத்தோடு ஜெபம் பண்ணுவது, ஐக்கியப்படுவது, ஜெபிப்பது மட்டுமல்ல, அன்பு கூறுவது, ஊக்கமான அன்பு. ஒருவர் மேல உண்மையான அன்பு இருந்தா அவர்களுக்காக நாம் ஜெபிக்க முடியும், ஜெபிக்க முடியும். தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தையும் கலாத்தியர் ஐந்து பதினாலையும் வாசிக்கும் பொழுது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ராஜரீக கட்டளை. அந்த ராஜரீக கட்டளையை ஒருவன் கை கொள்ளும் பொழுது வேதாகமத்தை முழுவதுமாய் கை கொண்டு நடக்கிறதற்கு அடையாளமாய் அது இருக்கிறது. ரோமர் பதிமூன்று ஒன்பதில் அது எழுதியிருக்கிறது. நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தை வாசிக்கலாம்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
என கண்பானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருக்கணும். இயேசுவினுடைய அடிசுவடு அதுதான். இன்றைக்கு அன்பு தணிந்திருக்கிறது, பாவம் பெருகி இருக்கிறது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே உண்மையுள்ள அன்பு இல்லை. ஒரே சரீரமாய் இசைந்த அவர்கள் ஒரே ஆத்துமாவாய் இருக்க முடியவில்லை. மனைவிக்கு வேறு சிந்தை இருக்கிறது, கணவனுக்கு வேறு சிந்தை இருக்கிறது. பெத்தவர்கள் பிள்ளைகளுக்குள்ளே ஒரே சிந்தை இல்லை, ஊக்கமான அன்பு இல்லை. பாவம் அங்கு இடையில் அக்கிரமமாய் தடுப்பு சுவராய் இருக்கிறது. ஒரு தாயும் தகப்பனுக்கும் பெத்தவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உண்மையுள்ள அன்பு இந்நாட்களில் இல்லை. சுயநலமான அன்பு. என்ன பிள்ளைங்களுக்காக, என்ன பெத்தவங்களுக்காக அவங்க பா அவங்களுடைய விலைக்கரையும் மறைக்கப்படுகிறது. ஒரு உண்மையான தகப்பனுடைய அன்பு பிள்ளைகள் புரிந்து கொள்வதில்லை. உண்மையான தாயினுடைய அந்த தியாகமான அன்பு புரிந்து கொள்வதில்லை. ஒருவேளை ரட்சிக்கப்படாத பெத்தவர்களுடைய அந்த அந்த முரட்டுத்தனமான குணங்களும் நடத்தைகளும் பிள்ளைகளுடைய அன்புள்ள கிரியைகளை பாதிக்கிறது. பிள்ளைகளை கோபப்படுத்துவது, சந்தேகப்படுத்துவது, ஊக்கமில்லாத அன்புள்ளது. அன்பு ஏதோ ஒரு மாய்மாலமாய் இருக்கிறது. எல்லாம் கடமைக்காக, ஏதோ ஒரு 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 சுயநலத்திற்காக குடும்பங்கள் மாறி இருக்கிறது. எனவே தான் இயேசு சொன்னார், ஒரு மனுஷனுக்கு சத்துரு அவன் வீட்டார்.
உங்களில் ஐந்து பேர் இருந்தால் ஒரு வீட்டில் மூன்று பேருக்கு விரோதமாக ரெண்டு பேர் பிரிந்திருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் பூமியின் மேலே நான் பிரிவினை உண்டாக்க வந்தேன், அக்கினியை போட வந்தேன், ஒரு உண்மைக்கும் பொய்க்கும் வித்தியாசத்தை உண்டாக்க வந்தேன்றார். எச்சரிக்கையாக இருக்கணும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு சத்தியம் தெரியட்டும். ஊக்கமான வேண்டுதல் வல்லமை உள்ளது. நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல். நீ நீதிமானா இருக்கிறாயா சோதித்து பார். இயேசுவின் இரத்தத்தில் கழுவப்பட்டிருக்கிறாயா சோதித்து பார். நீ ஏறெடுக்கிற ஜெபம், முழங்கால் படியிட்டு என்னை ஆசீர்வதியும் என்று நீ கேட்கிற ஜெபம் அது கேட்கப்படும், பரலோகத்தை அசைக்கும். ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்திலே யாபேஸ் என்பவன் என்னை ஆசீர்வதியும் என்று கேட்டான். அவனை ஆசீர்வதித்து அவர்கள் சகோதரர்கள் நடுவிலே அவன் கனமுள்ளவனாய் கர்த்தர் அவனை உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவார், உங்களையும் நிலைநிறுத்துவார். மட்டுமல்ல, அவரை கருத்தாய் வேண்டிக் கொள்ளும் பொழுது, உண்மையாய் ஜெப வாழ்க்கை நீங்கள் கை கொள்ளும் பொழுது, நீங்கள் ஏதோ ஒரு அதிகாலை ஜெபத்தை பண்ணுங்கள், இல்லது மாலையில் பண்ணுங்கள். இடைப்பட்ட நேரத்தில் உங்களுக்கென்று ஒரு நேரத்தை வைத்து ஆண்டவரோடு நீங்கள் சம்பாஷியுங்கள். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை உண்மையாய் கேட்பார். கருத்தாய் பிள்ளைகளுக்கு ஜெப வாழ்க்கை குறித்து, வசனத்தை குறித்து போதியுங்கள். மட்டுமல்ல, அந்த வசனத்தை நீங்கள் கருத்தாய் கை கொள்ள உங்களை ஒப்பு கொடுங்கள். வசனத்தை போதிப்பது ஈஸி, அதை கை கொண்டு போதிக்கிறது தான் பாக்கியம். அப்படிப்பட்ட கிருபையை நீங்கள் கடைபிடியுங்கள். கரு மட்டுமல்ல, ஊக்கத்தோடு நீங்கள் ஒரு சபை ஐக்கியத்தை கொண்டிருங்கள். ஒரு நல்ல ஒரு வசனம், நல்ல சத்தியம் இருக்கிற இடத்துல ஒரு ஐக்கியம் கொண்டிருங்கள். ஏதோ உலக பிரகாரமான சடங்காச்சாரங்கள், படிப்பு கொடுப்பாங்க, அல்லது எனக்கு வேலை தருவாங்க, எனக்கு அதை தருவாங்க, இந்த இன்மைக்காக மட்டும் நீங்கள் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் வருவீங்கன்னா உங்களை மாதிரி பரிதவிக்க கூடியவர்கள் வேறு யாருமே இருக்க முடியாது. கடைசி நாட்களில் அக்கிரம செய்கைக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள்னு சொல்லுவார். உங்கள் மேலே தேவ சித்தம் ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்தில் பாடுதான், பிரச்சனைகள் தான், போராட்டங்கள் தான். அதெல்லாம் பார்த்து பயப்படுகிறவர்கள் உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள் அல்ல. எனவே சபையாய் ஒருமனப்பட்டு ஊக்கத்தோடு ஜெபிக்கும் பொழுது அநேகர் சிறைவாசங்கள், மரண கட்டுகள் அறுக்கப்படுவது நிச்சயம். எனவே ஒருவரில் ஒருவர் ஊக்கத்தோடு அன்பு கூறும் பொழுது அழகாய் ஸ்திரப்படுவது நிச்சயம். அப்படிப்பட்ட ஜெபம், அழகாய் ஒரு மனமுள்ள அந்த ஜெபம் அற்புதங்களை அடையாளங்களை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஊக்கத்தோடு பண்ணுகிற ஒரு ஜெபத்திற்கு, கருத்தாய் பண்ணுகிற ஜெபத்திற்கு, ஐக்கியமாய் பண்ணுகிற ஜெபத்திற்கு, அன்பு கூர்ந்து பண்ணுகிற ஜெபத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்களேன். உங்க ஜெப வாழ்க்கையில் ஒரு உயிர் மீட்சி இருக்கும், ஒரு எழுப்புதல் இருக்கும். நீங்க கேட்கும் பொழுதே பதில் வரும், உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். உனக்காக நான் ஜெபிக்க போகிறேன்.
ஆண்டவர் உன்னை ஸ்திரப்படுத்த போகிறார், உன்னை நிலைநிறுத்த போகிறார். கருத்தாய், ஊக்கமாய், உண்மையாய் அன்பு கூர்ந்து நாம் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது அற்புதங்கள் நடப்பது நிச்சயம். வெறும் அற்புதங்கள் மட்டும் கிறிஸ்துவ வாழ்க்கை இல்லை, நித்திய ஜீவன். அதற்காக தான் இங்கு பாடுபடுகிறோம். எனவே அதற்கு நேராய் நீங்கள் ஸ்திரப்படுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அந்த அன்பான தகப்பனார், தாயார், சகோதரர்கள், சகோதரிகள், அந்த அன்பான வாலிப பிள்ளைகள், சிறு குழந்தைகள், ஆண்டவர் இந்த குடும்பத்தினரை இந்த கரத்தில் ஒப்பு கொடுத்து நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல், ஆண்டவரே அவர்கள் ஒரு நீதித்துவத்தில நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொண்டு, நீதி என்னும் ஆண்டவரே அந்த ஆண்டவரே அந்த விசுவாசம் என்னும் மார்க்கத்தை அவர்கள் மேல் வைத்து கொண்டு அவர்கள் உண்மையாய் ஜெபிக்கட்டும். உம்முடைய ரத்தத்தில் கழுவப்பட்ட நிச்சயத்தோடு ஜெபிக்கட்டும். அவர்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கப்படட்டும். அவங்க தரித்திரம் மாறட்டும். அவங்க பண தேவை சந்திக்கப்படட்டும். பிள்ளைகளுடைய படிப்பு காரியமாய், ஐயோ இந்த காலேஜ் ஃபீஸுக்கு என்ன செய்வது, ஸ்கூல் ஃபீஸ் என்ன செய்வது, யூனிஃபார்ம் என்ன செய்வது, இந்த பேக் எடுக்கணும் என்ன செய்வது, ஆண்டவர் ஒரு சிலருக்கு அழகாய் உங்க தேவைகள் சந்திக்கப்படுது. ஆனால் நிறைய பேருக்கு தேவைகளுக்கு போராடுகிற வாழ்க்கை இன்றைக்கும் எங்கள் தேசத்தில் இருக்குதே அப்பா. நீங்க ஒரு பரத்திலிருந்து ஒரு ஒத்தாசை அனுப்பும், அவங்க தேவைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யும். அவங்க ஊக்கத்தோடு ஏறெடுக்கிற ஜெபம் கேட்கப்படட்டும், அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். மட்டுமல்ல, ஒரு வியாதியோடு, பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, ஏதோ ஒரு தேவையோடு, எதிர்பார்ப்போடு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை தாரும். ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரதட்சியமான அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவருடைய கரம் இறங்கட்டும். உம்முடைய காயப்பட்ட கரம் அவர்களை தொடட்டும். அவங்க என்ன கேட்டாலும் அவங்க மன விருப்பத்தின்படி நடக்கட்டும். இப்பவே அந்த வல்லமை இறங்கி தொடுகிறது. நன்றி, நன்றி. இந்த ஜெபத்தை கேட்கிறீங்கப்பா, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவினுடைய அக்கினி, இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த நாட்களில் நம்மேல் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எருசலேம் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களுடைய மனுஷர்களுடைய நெற்றிகளில் அடையாளம் போடு.